வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலிஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். காபோத உயர்தர பரீட்சை நிலையங்களில் நுளம்பு ஒழிப்பு வேலை திட்டங்களை முன்னெடுக்க பணிப்பு. சர்வதேச நாணய நிதியத்துடன் பணிப்பாளர் மட்ட உடன்பாடு வெளியானது அறிவிப்பு. பதிமூன்று பற்றி கதைக்கும் தருணம் இதுவல்ல, புதிய அரசமைப்புடன் இயற்றுங்கள், சஜித் அணியின் வேண்டுகோள். கனடாவில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்ட இலங்கையர் கொலை.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். உள்ளூராட்சி சபை தேர்தல் அடுத்த வருட ஆரம்பத்தில் நடத்தப்படும் என வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கண்டியில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் ஹேரத் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். உயர் நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் விரைவில் தேர்தலை நடத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இரண்டு வருடங்களுக்கு முன்னர் தேர்தலுக்கு முன்மொழியப்பட்ட வேட்பாளர்களில் சிலர் உயிரிழந்துள்ளதோடு சிலர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். புதிய வேட்பு மனுக்களை கோருவதா இல்லையா என்பது தொடர்பில் ஏனைய அரசியல் கட்சிகளுடன் கலந்துரையாட உள்ளதாகவும் தேர்தல் திகதி தொடர்பில் இன்னும் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் காபோத உயர்தர பரீட்சை அனைத்து பரீட்சை நிலையங்களிலும் நுளம்பு ஒழிப்பு வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துமாறு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு பணித்துள்ளது.
பரீட்சை நிலையங்களுக்கு நுளம்பு விரட்டிகளை கொண்டு வருமாறு பரீட்சார்த்திகளுக்கு சமூக ஆலோசகர் லஹிரு கொடித்துவக்கு அறிவுறுத்தியுள்ளார். மேலும் பேரிடர்களில் காரணமாக பரீட்சைக்கு இடையூறுகள் ஏற்படாதவாறு பேரிடர் மேலாண்மை மைய உரிமை அதிகாரிகளுக்கு வழிகாட்டுதல்களை வழங்கியுள்ளது. காபோத உயர்தர பரீட்சை நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆரம்பமாகி டிசம்பர் இருபதாம் தேதி நிறைவடையும். இதற்காக இரண்டாயிரத்து முன்னூற்றி பன்னிரண்டு பரீட்சை நிலையங்கள் தயார்படுத்தப்பட்டுள்ளன. காபோத உயர்தர பரீட்சைக்கு மூன்று லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்து நூற்றி எண்பத்தி ஐந்து பரீட்சார்த்திகள் தோற்றவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசாங்கத்திற்கும் சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இடையிலான பணியாளர் மட்ட இணக்கப்பாட்டு எட்டப்பட்டுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு அறிவித்துள்ளது. இந்த இணக்கப்பாட்டு ஒப்பந்தம் நாணய நிதியத்தின் நிறைவேற்று குழுவிற்கு சமர்ப்பிக்கப்பட்டு விரைவில் நான்காம் கட்ட கடன் வழங்கப்படும் என்றும் நான்காம் கட்ட கடனாக இலங்கைக்கு முன்னூற்றி முப்பது மில்லியன் அமெரிக்க டாலர் வழங்கப்படும் என்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு பயணம் மேற்கொண்டுள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர், வெளிவிவகார அமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், உயர்மட்ட அரசு அதிகாரிகள் உட்பட பல்வேறு தரப்பினரை சந்தித்து கலந்துரையாடல்களை நடத்தியது. அதன் பிரகாரம் அரசுடன் எட்டப்பட்ட உடன்பாடு தொடர்பில் இன்று சனிக்கிழமை கொழும்பில் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே இவ்வாறு கூறியுள்ளது. அரசமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் பற்றி கதைப்பதற்கான தருணம் இதுவல்ல. எனவே வழங்கிய உறுதிமொழியின் பிரகாரம் புதிய அரசமைப்பை இயற்றுவதற்குரிய பணிகளை தேசிய மக்கள் சக்தி முன்னெடுக்கப்பட வேண்டும். அதற்கு ஆதரவு வழங்கப்படும். இவ்வாறு பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்டுள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி அஜித் பி பெரேரா மேலும் கூறியதாவது: பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து என கதைத்துக் கொண்டிருப்பதற்கான தருணம் இதுவல்ல. நாட்டிற்கு புதியதொரு அரசமைப்பு அவசியம். நாடாளுமன்றத்தில் இதனை செய்வதற்குரிய மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலமும் தேசிய மக்கள் சக்திக்கு கிட்டியுள்ளது. அதே போல வடக்கையும் கிழக்கையும் மலையகத்தையும் கூட பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சியாக தேசிய மக்கள் சக்தி மாறியுள்ளது. மூவினை மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்கள் அக்கட்சியில் உள்ளனர். புதிய அரசமைப்பு கொண்டு வரப்படும் என்ற உறுதிமொழியை தேசிய மக்கள் சக்தி கொண்டு வர வேண்டும். அதற்குரிய ஆதரவை நாம் வழங்குவோம். ஒரு வருட கால பகுதிக்குள் இதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். சர்வ கட்சி பொறிமுறை ஊடாக இதற்கான பணியை முன்னெடுத்தால் நல்லது என்றார்.
வடக்கு மாகாண பனை தென்னை வள கூட்டுறவு சங்கங்கள் ஊடாக பல லட்சம் டொலர் நாட்டிற்கு வருமானமாக கிடைத்துள்ளது என கூட்டுறவு திணைக்களத்தால் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. வடக்கு மாகாண மகளிர் விவகாரம், புனர்வாழ்வளித்தல், சமூக சேவைகள், கூட்டுறவு, உணவு வழங்கலும் விநியோகமும் மற்றும் தொழிற்துறையும் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் வர்த்தக வாணிப அமைச்சின் மீளாய்வு கூட்டம் ஆளுநர் செயலகத்தில் நேற்று மாலை இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த ஆளுநர், வடக்கு மாகாணத்தில் சில கிராமங்கள் அரசியல் ரீதியாகவும் பல்வேறு காரணங்களுக்காக புறக்கணிக்கப்படுகின்றன. அவற்றை அடையாளம் கண்டு முன்னேற்ற வேண்டும். பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் உள்ளிட்ட தேவையுடைய மக்களுக்கு வீட்டு திட்டங்கள் வழங்கப்படுவதோடு அவர்களுக்கு காணி இல்லை என்பதை காரணம் காட்டி வீடுகள் வழங்காமல் விட வேண்டாம். காணிகளை அவர்களுக்கு கண்டறிவதற்குரிய ஒழுங்குகளை நாங்கள் முன்னெடுப்போம். கடந்த காலங்களை போன்று பனைசார் உற்பத்தி பொருட்களின் உற்பத்திகளை அதிகரிக்க வேண்டும். குறிப்பாக சில ஆலயங்களில் பின்பற்றப்படுவதை போன்று பனை ஓலையிலான அர்ச்சனை பெட்டிகளை ஊக்குவிக்க வேண்டும் என்றார். கூட்டுறவு அபிவிருத்தி திணைக்களத்தின் ஆணையாளர் என் திருலிங்கநாதன் வடக்கு மாகாண பனை தென்னை வள கூட்டுறவு சங்கங்களை உற்பத்தி செய்வதற்கான அனுமதி பத்திரம் பெற்றுக்கொள்வதற்கும் உற்பத்தி வரியாகவும் அரசாங்கத்திற்கு பல மில்லியன் ரூபாவை செலுத்தியுள்ளன. அதே போன்று இரண்டு தனியார் நிறுவனங்கள் பனை தென்னை வள கூட்டுறவு சங்கங்களிடமிருந்து போத்தல்களை கொள்வனவு செய்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ததனூடாக பல லட்சம் டாலர் நாட்டிற்கு பெற்றுக் கொடுத்துள்ளனர். கூட்டுறவு திணைக்களம் குறிப்பிட்ட நோக்கங்களுக்காக சங்கங்களுக்கு ஆறு சதவீத வட்டிக்கு கடனை வழங்குகின்றன. அதனை அவர்கள் மக்களுக்கு ஆகக்கூடியது பதினைந்து சதவீதம் வரைக்கும் வழங்க முடியும். ஆனால் வடக்கில் சில சங்கங்கள் வேறு சமாசங்களிடமிருந்து பதினைந்து சதவீத வட்டிக்கு கடனை பெற்று அவற்றை மக்களுக்கு இருபத்தி ஒரு சதவீதம் வரைக்கும் வழங்குகின்றனர். இது வடக்கு கூட்டுறவுத்துறை சவாலாக இருக்கின்றது என்றார். இதன் போது வடக்கு ஆளுநர் அவ்வாறான நடவடிக்கைகளை அனுமதிக்க முடியாது எனவும் கட்டுப்படுத்தப்படுவதற்குரிய நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ளுமாறு பணித்தார். சமூக சேவைகள் திணைக்கள பணிப்பாளர் செல்வி அகல்யா செகராஜா திணைக்களத்தின் பல்வேறு வெற்றிடங்கள் நிரப்பப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். அவற்றிற்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாக வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இ இளங்கோவன் தெரிவித்தார். மேலும் பணிப்பாளர் தம்மிடம் பல்வேறு உதவிகளை கோரி மக்கள் வருவதாகவும் ஆனால் தமது எல்லைக்குட்பட்ட அவர்களுக்குரிய உதவிகளை செய்ய முடியாத நிலைமை இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அவ்வாறானவர்களுக்கு நன்கொடையாளர்களின் தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுத்து உதவிகளை செய்ய முடியும் எனவும் அவ்வாறு உதவி கோரி வருபவர்களின் விவரங்களை வழங்குமாறு ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வடக்கு மாகாண சபையின் உத்தியோகபூர்வ இணையதள நலனோம்பு மன்றம் ஒன்றை உருவாக்கி அதனூடாக உதவிகளை பெற்றுக் கொடுக்க முடியும் எனவும் அதற்கான ஒழுங்குகளை மேற்கொள்ளுமாறு வடக்கு மாகாண பிரதம செயலாளர் தெரிவித்துள்ளார். அதற்கு கௌரவ ஆளுநர் அனுமதி வழங்கியுள்ளார். கல்கமுவ பிரதேச செயலாளர் பிரசன்ன ஹேரத்தின் வழிகாட்டலில் வறுமை கோட்டின் கீழ் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு பிரதேச செயலக நலன்புரி சங்கத்தினூடாக கற்றல் உபகரணங்கள் பகிர்ந்தளிக்கும் நிகழ்வு பிரதேச செயலக வளவில் நடைபெற்றது. லொத்தர் சீட்டு விற்பனை மூலம் கிடைத்த நிதியை கொண்டு ரூபாய் பனிரெண்டு லட்சம் செலவில் கல்கமுவ பிரதேச செயலக பிரிவில் உள்ள ஐநூற்றி ஐம்பது சிங்கள, தமிழ், முஸ்லிம் பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. அத்துடன் வத்துப்பிட்டிவல ஏடிஜி முதலீட்டு வலயத்தின் அனுசரணையுடன் மாணவர்களுக்கு விசேட கருத்துரைகளும் வழங்கப்பட்டன. பேராதனை கல்வியற்பீட சிரேஷ்ட விரிவுரையாளர் சவண திலக கஜிதீர விரிவுரை வழங்கினார். கலந்து கொண்ட சகல மாணவர்களுக்கும் பகல் போசனமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் கேகாலை மாவட்ட அரசாங்க அதிபர் ரஞ்சன் ஜெயசிங்க, மேலதிக மாவட்ட செயலாளர் திரிப் நிஷாந்த உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டுள்ளனர்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
அடுத்து வருவன உலக செய்திகள். கனடாவின் ஸ்கோப்ரோ பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இலங்கையர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் யாழ்ப்பாண பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஆறு வயதுடையவர் ஆவார். இந்த சம்பவம் தொடர்பில் கொலை செய்யப்பட்டவரின் இருபத்தி ஏழு வயதுடைய மகன் சந்தேகத்தின் பேரில் அந்நாட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்டவரின் மனைவி அயலவர்களிடம் உதவி கோரியதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் கொலை செய்யப்பட்டவரின் மகனை கைது செய்துள்ளார். இந்த கொலைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் கைபர் பகுதுவா மாகாணத்தைச் சேர்ந்த சிலர் பிரசினர் நகரில் இருந்து பெஷராவல் நகருக்கு பஸ் மற்றும் காரில் பயணித்துள்ளனர். குறித்த பஸ் மற்றும் கார் ஆகியன குரம் எனும் பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது மற்றொரு காரில் வந்த கும்பல் வாகனங்களை இடைமறித்துள்ளது. அத்துடன் அவர்கள் வைத்திருந்த துப்பாக்கிகளை கொண்டு சரமாரியாக சுட்டுள்ளனர். இதில் நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதோடு மேலும் சிலர் காயமடைந்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் உயிரிழந்தவர்கள் ஷியா பிரிவைச் சேர்ந்த இஸ்லாமியர்கள் என்பதும் தாக்குதல் நடத்தியவர்கள் சன்னி பிரிவைச் சேர்ந்தவர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் நூற்றி ஐம்பது ஓட்டங்களுக்கு சுருண்டு இந்திய அணி முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் அறுபத்தி ஏழு ஓட்டங்களுக்கு ஆசிய அணியின் ஏழு விக்கெட்டுகளை வீழ்த்தி பதிலடி கொடுத்துள்ளது. இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான ஐந்து போட்டிகளை கொண்ட போரட் கவாஸ்கர் கிண்ண டெஸ்ட் தொடரின் முதல் போட்டி நேற்று பேர்த்தில் ஆரம்பமானது. நாணய சுழற்சியில் வென்று முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி ஆடுகளத்தில் விக்கெட்டுகளை காத்துக்கொள்ள தடுமாறியது. ஆரம்ப வீரர் யசஸ்வி ஜெய்ஸ்வால் டக் அவுட்டாக அடுத்து வந்த தேவத் பதிலுக்கு ஓட்டமின்றி வெளியேறினார். விராட் கோலியால் ஐந்து ஓட்டங்களையே பெற முடிந்தது. பின்னர் மறுமுனை ஆரம்ப வீரர் கே எல் ராகுல் இருபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்ற நிலையில் வெளியேறினார். விக்கெட்டு காப்பாளர் ராஃபன் நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்திய போது அவர்களால் முப்பத்தி ஏழு ஓட்டங்களையே பெற முடிந்தது. பின் வரிசையில் வந்த நிதிஷ்குமார் ரெட்டி அதிகபட்சமாக நாற்பத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றார். இந்திய அணி நாற்பத்தி ஒன்பது தசம் நான்கு ஓவர்களில் நூற்றி ஐம்பது ஓட்டங்களுக்கே சுருண்டது. பந்து வீச்சில் ஜோஷ் ஹெசல்வுட் நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளதுடன் மிட்செல் ஸ்டார்க், பேட் கமின்ஸ் மற்றும் மிட்செல் மார்ஷல் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இந்நிலையில் தனது முதல் இன்னிங்ஸில் ஆரம்பித்த ஆஸ்திரேலிய அணிக்கு இந்திய அணி தலைவர் யஸ்பிரீத் பும்ரா ஆரம்பத்திலேயே நெருக்கடி கொடுத்தார். அவர் ஆசிய அணியின் முதல் நான்கு விக்கெட்டுகளையும் முப்பத்தி ஒரு ஓட்டங்களில் சாய்த்தார். குறிப்பாக ஸ்டீவன் ஸ்மித்தை டக் அவுட் செய்தார். தொடர்ந்து முகமது சிராஜ் இரண்டு விக்கெட்டுகளையும் ஹர்ஷித் ராணா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தி ஆசி நெருக்கடிக்கு உள்ளானது. முதல் நாள் ஆட்ட நேர முடிவின் போது ஆஸ்திரேலியா அணி இருபத்தி ஏழு ஓவர்களில் அறுபத்தி ஏழு ஓட்டங்களுக்கே ஏழு விக்கெட்டுகளை இழந்துள்ளது. இதன்படி முதல் நாள் ஆட்டத்தில் மொத்தமாக பதினேழு விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு தொடக்கம் ஆஸ்திரேலியா மண்ணில் டெஸ்ட் போட்டியொன்றில் முதல் நாள் ஆட்டத்தில் வீழ்த்தப்பட்ட அதிக விக்கெட்டுகளாக இது சாதனை படைத்தது. இன்று போட்டியின் இரண்டாவது நாளாகும். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூ பக்கத்துடன். வணக்கம்.